நான் முதல்ல சந்தோஷமா இருந்தேன், ஆனா இப்போ என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை நாங்க இழந்துட்டோமே என்று கூட நீங்க நினைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கும்போது அந்த சந்தோஷம் நிறைவா இருக்கும், நிறைவா இருக்கும். அதனால நம்ம இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல எதை பத்தியும் கவலைப்படாம ஆண்டவருக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷத்தினால நம்ம நிரம்பிக் கொள்வோம். அந்த சந்தோஷம் எப்படி வருது? பரிசுத்த ஆவியினால நம்ம நிரம்பும் போதுதான் அந்த சந்தோஷம் வருது. அது சொல்லி முடியாத சந்தோஷம். இன்னும் அது மகிமையினால் நிறைந்த சந்தோஷமா இருக்கிறது. இந்த உலகத்துல மாத்திரம் இல்ல, அவரோடு என்னால நம்ம வாழும் பொழுது அந்த நித்திய மகிழ்ச்சி நமக்குள்ள இருக்குது. அந்த சந்தோஷத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாராக.